வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். அதாவது இப்போ இந்த பிக் பாஸ் ரிவ்யூவில் நான் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு பிடிச்ச மொமெண்ட் அப்படின்னா, நம்ம ஒரு விடயத்தை வந்து சொல்லிடுவோம். ஒரு மாசத்துக்கு முதல் அல்லது ஒரு ரெண்டு மூணு கிழமைகளுக்கு முதல் வந்து நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அந்த விடயங்கள் வந்து ஒஃபிஷியலி நடக்கக்குள்ள அதை பார்க்கக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கும், சரிங்களா? பல சகோதர சகோதரிகள் வந்து ப்ரோ நீங்க சொன்னீங்க ஒரு மாசத்துக்கு முதல் இதா போட்டுட்டாங்க நடக்குது அப்படின்னு அதை பார்க்கக்குள்ள ஒரு ஹாப்பியா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நமக்கு அப்டேட் தருபவர்கள் சரி, நம்ம அப்டேட் எடுக்கிறது அதை ஷேர் பண்றது கரெக்டா இருக்கு. ஸோ நம்ம நம்மளை நம்பி ஒரு பத்து பேர் பார்க்குறாங்கனாலும் அந்த பத்து பேருக்கு நம்ம வந்து கரெக்டான ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்கோம் அப்படின்னு அந்த ஒரு மொமெண்ட், அந்த ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அது வேற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோல தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், பிப்ரவரி மாசமே சொல்லியிருந்தோம். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்து இது இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல ஏழு சீசன் வந்து ஒரு சீசனுக்கு இருபது போட்டியாளர்கள் படி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது போட்டியாளர்கள் போயிருப்பார்கள், சரிங்களா? அந்த நூற்றி நாற்பது போட்டியாளர்கள்ல அர்ச்சனா மேமுக்கு முதல் அந்த ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்குமே கிடைக்காத வாய்ப்புகளும் பெருமைகளும் அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தருக்கு கிடைத்திருக்குது. அதற்கு காரணம் அர்ச்சனா மேம் அவர்களுடைய செயல். அந்த பிக் பாஸ் அப்படின்ற அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொண்ணோட நேர்மை, கண்ணியம் அண்ட் அவங்களுடைய அந்த மனசு, அதற்கு இந்த உலகம், மக்கள், இந்த காலம் கொடுக்கிற வரவேற்பு, சரிங்களா? நம்ம சொல்லியிருந்தோம் பிப்ரவரி மாதம் back to back Archana ma'am அவர்களுடைய நிகழ்ச்சிகள், அது கடை திறப்பு விழாக்களா இருக்கட்டும், ஜூனியர் இப்போ சீஃப் கெஸ்டாக யூனிவர்சிட்டிஸ் ஆஃப் நிறைய இடங்களுக்கு போறதா இருக்கட்டும், படங்கள், அவங்களுடைய ஆல்பங்கள், அவங்க நடித்த படங்கள், அதை தவிர்த்து அவங்களுக்கு போன்ற கதைகள் எக்கச்சக்கம், சரிங்களா? ஸோ அப்படியா இருக்கட்டும். இதெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவிலேயே அவங்கள வந்து பல ஷோக்கு வந்து கெஸ்டா, மேபி இன்னொரு ஷோவில் வந்து ஜட்ஜா, சரிங்களா? ஸோ அப்படி பல விடயங்கள் வந்து விஜய் டிவிலேயே அவங்களோட ஷோக்கள், அவங்க வர்ற எபிசோடுகள் வந்து காத்திருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம பிப்ரவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கே அடிச்சு சொல்லியிருப்போம், சரிங்களா? ஸோ அப்போ சொன்னது இப்போ ஒரு அப்டேட் ஒன்று. அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர், சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லேயே அதிகமான ஓட்டை பெற்ற முதல் போட்டியாளர், இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே இது வரைக்கும் யாருமே வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்து டைட்டில் அடிக்கல, அர்ச்சனா மேம் அவர்கள் தான் அதை ஃபர்ஸ்ட் நிகழ்த்தி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்து டைட்டில் அடித்த போட்டியாளர் இப்படின்னு பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான அர்ச்சனா மேம் அவர்கள் புதிதாக கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்ச்சியோட அப்டேட், சரிங்களா? அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது நம்ம எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்த அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு, அதோட ஒரு பார்ட் வந்து இப்போ வந்து போட்டிருக்காங்க. அதுல வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய அப்பா அந்த அது எனக்கு பார்க்கக்குள்ள எனக்கு தோணுன விதம், முக்கியமாக அவங்களோட அப்பா வந்து சொன்ன விதம், சரிங்களா? அப்பா என்ன சொன்னாங்க, கண்டிப்பா அது வந்து ஒரு பேச வேண்டிய ஒரு விடயம் ஒன்று கரெக்டாக சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே மக்களே, ஓகே ஃபர்ஸ்ட் வந்து தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் அது இது எது அப்படின்ற ஷோவோட சீசன் த்ரீ நினைக்கிறேன். ஆமா, அதை வந்து மாகாபா அவர்கள் தான் வந்து கோஸ்ட் பண்றாங்க. இந்த அது இது எதுன்றது அதை பார்க்கக்குள்ள நமக்கு காலேஜ் டேஸ் ஸ்கூல் டேஸ் தான் ஞாபகம் வரும். சிவகார்த்திகேயன் அண்ணா, சரிங்களா? சிவகார்த்திகேயன் அண்ணாவோட சீசன் ஒன் சீசன் டூ எல்லாம் வேற மாதிரி இருக்கும். சிவகார்த்திகேயன் அவர்களை அனதர் லெவலுக்கு கொண்டு போன ஒரு ஷோ அப்படின்னா அது இது எது. அது வந்து எத்தனை தடவை பார்த்தாலுமே அது வந்து நமக்கு ச போர் அடிக்காது, சரிங்களா? அந்த அது இது எதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்கும், பாட்டு இருக்கும். மாத்தி ஜோசி, அப்புறம் சிரிச்சா போச்சு அப்படின்ற மாதிரி நிறைய இருக்கு, சரிங்களா? இப்பயும் யூடியூப்ல அந்த சீசன் எல்லாம் இருக்கான்னு தெரியல, சர்ச் பண்ணி பாருங்க. அப்படி ஒரு அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஷோ. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், அர்ச்சனா அப்படின்னாலே ஒரு அர்ச்சனை மங்களகரம் அப்படின்னு, சரிங்களா? சில பேர் வந்து ஒரு விடயத்தை தொட்டா அது பொன்னாகும் அப்படின்னுவாங்கல்ல, சரிங்களா? அவங்களுடைய கால்பாதம் பட்டா அது வந்து இன்னும் பொன்னாகும் அப்படின்னுவாங்கல்ல, தலைவி அவர்கள் அந்த ரகம், சரிங்களா? ஆஹ் சில பேர் ஒரு சில வார்த்தைகளை சொன்னா அது பலிக்கும் அப்படின்னுவாங்கல்ல, தலைவி அந்த ரகம். ஸோ அதனாலேயே அந்த சீசன் த்ரீ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஷோ பிக் பாஸ் எப்படி விஜய் டிவிக்கு இப்ப கை கொடுத்து கொண்டிருக்கோம், அதே மாதிரி அந்த டைம்ல அது இது இதுதான் வந்து விஜய் டிவியோட ஹைலைட்ஸோ. அப்ப அந்த ஷோவோட புதிய சீசன் ஆரம்பிக்கக்குள்ள அந்த ஷோவோட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங்கு, சரிங்களா? அதாவது இப்ப பேக் டு பேக் எடுத்து கொண்டிருக்காங்க. அந்த அந்த எபிசோடுக்கு வந்து பேக் டு பேக் வந்து எடுத்து கொண்டிருக்காங்க. பட் நமக்கு கிடைக்க பெற்ற தகவல்களின்படி அதை வந்து ஃபர்ஸ்ட் அந்த எபிசோட்ல முதலாவது முகம் கேமரால வந்ததுன்னா தலைவியோட முகம் அந்த சீசனுக்கு. ஏன்னா அர்ச்சனா அப்படின்னாலே வெற்றி, அர்ச்சனை மங்களகரம் அப்படின்னு. ஸோ அது இது எது புதிய சீசன் த்ரீ மாகாபா ஹோஸ்ட் பண்ற ஷோவில் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து கெஸ்டா வந்து வர்றாங்க, சரிங்களா? அதுக்கான ஷூட்டும் வந்து நடைபெற்றிருக்கு. அர்ச்சனா மேம் அவர்களோடு பிக் பாஸ் சீசன் செவன்ல கலந்து கொண்ட மணி அவர்கள், அப்புறம் கூல் சுரேஷ் அவர்கள், அவங்களும் வந்து அர்ச்சனா மேமோட வராங்க, சரிங்களா? இது வந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட். பிக் பாஸ் சீசன்ல ஹிந்தி பிக் பாஸை பத்தி எனக்கு அப்டேட் தெரியாதபடியா நான் அதை பற்றி சொல்ல மாட்டேன். பட் சவுத் பிக் பாஸ்லயே ஃபினாலேல எழுபது வீத ஓட்டு, அஞ்சு பேரு, அதுல எழுபது வீதம் ஒரே ஒரு ஆளுக்கு அப்படி ஓட்டு எடுத்து சரித்திர சாதனை படைத்த நாயகி அர்ச்சனா அவர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட நபர் ஒரு புதிய ஷோக்கு வர்றதுனாலே அந்த ஷோவே வேற மாதிரி இருக்கும். அதுவும் மக்களால் விரும்பப்பட்ட ஒரு சீசன் அது இது எது அப்படி இருக்கக்குள்ள மரண வெயிட்டிங்மா, சரிங்களா? இன்னொரு விடயம் மக்களே என்ன அப்படின்னா, மாகாபா அவர்கள் வந்து ஆல்ரெடி அர்ச்சனா மேம் அவர்கள் வர முதல் விஜய் டிவிக்குள்ள வந்துட்டாங்க. சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அப்புறம் அடுத்த சிவகார்த்திகேயன் அப்படின்னு பேசப்பட்ட நப பேசப்பட்டு கொண்டிருக்கிறவர் தான் மாகாப்பா அவர்கள். அப்போ அப்படி ஒரு ஆல்ரெடி ஃபேமஸா இருக்கிற ஒரு நபர் இப்போ ஒரு ஷோ கோஸ்ட் பண்றாங்க. அந்த ஷோக்கே தலைவி அவர்களுடைய எபிசோட் தான் ஒரு ஹைலைட்டா இதை வச்சுதான் நம்ம வந்து இந்த சீசனை பல பேருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தலைவி அவர்களுக்கு அந்த ஒரு ஒரு அழைப்பு வந்து போயிருக்கு பாருங்க. அங்க நிற்கிறாங்க அர்ச்சனா மேம் அவர்கள். அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட க்ரோத் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படி என்பதற்கும் தலைவி அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு. பல ரசிகர்கள் சந்திப்பை பார்த்திருந்தாலும் நம்ம ஏழு சீசன்ல கண்டிப்பா அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ரசிகர்கள் ஃபேன்ஸ் மீட்டோட அந்த ரியாலிட்டி வேற மாதிரி மக்களே. சரிங்களா? இன்னொரு பார்ட் வந்து போட்டிருக்காங்க. அது ஒவ்வொரு செகண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அங்க பார்ட்டிசிபேட் பண்ணவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கொடுத்த வரவேற்பு, உற்சாகம், கைதட்டல்கள் அண்ட் அந்த சில மொமெண்ட் வரும், ஒரு ஒரு எமோஷனல் மொமெண்ட்ஸ் அவங்க சொல்லைக்குள்ள அவங்களும் சேர்ந்து அழுதது, ரசிகர்களுக்கு கண் கலங்கினது அப்படின்னு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தருணங்கள் மக்கள் சத்தியமா. அல்ல நான் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல ஷூட் வந்து முடிஞ்சு, ஆனா அதற்கப்புறமும் ஒரு அஞ்சு மணித்தியாலம் அஞ்சரை மணித்தியாலம் அங்க வந்த எல்லாரோடையும் தனித்தனியா பேசி செல்ஃபி எடுத்து ரீல் எடுத்து எல்லாரோடையும் வந்து என்ன படிக்கிறீங்க, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களான்னு கேட்டு அவர் குடும்ப உறவினர்களோட பேசினது போல ஒரு பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட் பண்ணது அப்படின்னா அது அர்ச்சனா மேம் அவர்கள் மட்டும்தான். போன பல சகோதரிகள் சகோதரர்கள் சொன்னார்கள், வாழ்க்கையில மறக்க முடியாது ப்ரோ. பல பேரை பார்த்துருக்கோம், சினிமால இருக்கிற பல பேரோட மீட் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம், பிக் பாஸ்க்குள்ள வந்த பல போட்டியாளர்களை பார்த்துருக்கோம். பட் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து எங்களை மதிச்சு எங்க கூட பேசினது, எங்க கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணது, ரீல் பண்ணது, செல்ஃபி எடுத்தது, அதை போல யாருமே அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னாங்க. அங்கதான் நிற்கிறாங்க அர்ச்சனா மேம் அவர்கள். சிறப்பு. ஓகே, அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஃபெஸ்டிவல்ல ஒரு முக்கியமான ஒரு மொமெண்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் அவங்களுடைய அப்பா அவங்களுக்கும் இடையில அந்த ஒரு பேசுற ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அப்படியான ஒரு மொமெண்ட் உண்டு. அது கே பாலச்சந்தர் சார் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கும் ஒரு இது இது ஒன்று நடந்திருக்கும். சரிங்களா? அது எனக்கு ரொம்ப பிடிச்ச இது. அதுக்கப்புறம் அப்படின்னா எனக்கு இந்த மொமெண்ட் தான். அதுல நீங்க பாருங்க, நாளைக்கு நான் இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பேசுறேன். பட் இன்னைக்கு பல பேருக்கு தெரியாம இருந்திருக்கும், பாருங்க. பட் ஒரு நாலு மணி நேரத்துலேயே ஒரு லட்சம் வியூ தாண்டிட்டு, சரிங்களா, த்ரீ கே லைக் வந்து வந்திருக்கு. பல பேருக்கு விசித்ரா போன்றவர்களோட, விசித்ரா அப்புறம் இந்த புள்ளி கேங்ல இருப்பவர்களோட வீடியோக்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் வியூ வர்றதே வந்து பெரிய ஒரு விடயமா இருக்கக்குள்ள தலைவி ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள ஒன் லேக் தாண்டிட்டாங்க. இதுதான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அவங்க அந்த இது நூறு நாள் ரியாலிட்டி ஷோல அவங்க பண்ண நல்ல விடயத்துக்கு மக்கள் எவ்வளவு தூரம் அவங்களை நேசிக்கிறாங்க, நம்ம நல்லது பண்ணா என்ன நடக்கும் என்பதற்கு தலைவி அவர்கள் உதாரணம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த இதுல வந்து அர்ச்சனா மேம் அவருடைய அப்பா சொல்லியிருப்பாங்க, பெண்களுக்கு வந்து வேலை முக்கியம். அது ஏன் அப்படின்னா ஆஃப்டர் வெட்டிங் வந்து அது என் லைஃப் வந்து எப்படியுமே ஆகலாம். அப்போ அவங்க சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நூறு வீதம் உண்மை மக்களே, சரிங்களா? நூறு வீதம் உண்மை. பெண்கள் இப்போ ஒரு ஒரு தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து ஒரு இளவரசி மாதிரி பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. அது அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த பெயின் தெரியும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தனக்கு இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு அப்பா மகள் பாசமே ஒரு தனி, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள அவங்க அப்படி பொக்கிஷமா வளர்த்தவங்களை இன்னொரு இதுக்கு கொண்டு போய்க்கல. அதுக்கப்புறம் அவங்க எப்படி பார்ப்பாங்க, என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. அப்போ ஃபியூச்சர்ல வந்து நமக்குன்னு ஒரு ஜொப்புன்னு இருந்தா தான், படிப்பு ஜொப்பு என்று இருந்தா தான் கண்டிப்பா நம்ம நம்மளை நம்பி இருக்கலாம் என்பதை அவர் வந்து அழகா சொல்லியிருந்தாரு. இந்த காலத்துல, இந்த காலத்துல எந்த காலத்திலையுமே இது நூறு வீதம் பொருத்தம். சல்யூட் சார், சரிங்களா? அதை நீங்க பாருங்க. நான் நாளைக்கு மீதி விடயங்களை அதை பற்றி நான் பேசுறேன். அது நான் ரெண்டு தடவை பார்த்துட்டேன், சரிங்களா? இருபத்தி மூணு நிமிஷம் வீடியோ என்னவோ ரெண்டு தடவை பார்த்துட்டேன். பல உணர்வுகள் அது பார்க்க முடிஞ்சுது. நீங்க பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பேசுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து தலைவி அவர்கள் தொடர்பான டுடே அப்டேட். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.